திருமறை குர்ஆன் எச்சரிக்கக்கூடிய விஷயங்களில் ஒன்றுதான் தாய் தகப்பன் விஷயத்தை திருமறை குர்ஆன் எச்சரிக்குது. வலா தகுல்லஹுமா உஃபின், அந்த தாய் தகப்பன் இருவர் மீதும் நீங்கள் சீ என்ற வார்த்தை கூட சொல்லாதீர்கள் அப்படி என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை விரட்டிராதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வ குல்லஹுமா கவுலன் கரீமா, அவர்கள் இருவர்களோடும் ரொம்ப சங்கையாக நீங்கள் பேசுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்டா, வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்கள் தாய் தகப்பன் விஷயத்தில் நீங்கள் அழகாக நடந்து கொள்ளுங்கள், இல்லை என்றால் மறுமையில் நீங்கள் நிறைய இழக்கக்கூடும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு மனிதன் நிறைய படிச்சிட்டான், நிறைய முன்னேறி இருக்கிறான். ஆனால் மனிதனுக்கு தெரியாத முக்கிய தெரிய அதாவது மனிதன் செய்யாத ஒரு விஷயம் என்னன்னா, பெத்தெடுத்த தாய் தகப்பர்கள் அவர்களோடு எப்படி நடக்கணும் என்பதில் மிக பெரும் வீழ்ச்சியை மனிதன் கண்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாமெல்லாம் இன்றைக்கு குழந்தைகளை பெத்தெடுத்த உடனே அவங்களை எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்ப்பதற்கு அட்வைஸ்கள் எடுத்துட்டு குழந்தைகளுடைய படிப்பு, அவங்க வாழ்க்கைக்காக நிறைய நம்ம செலவழிக்கிறோம். ஆனால் ஒரு அடிப்படையை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்தில் எல்லாத்தையும் படித்த ஒரு கல்விமான் தன்னுடைய பிள்ளையை நல்லா வளர்த்தெடுப்பார் என்று அவரால் எங்கேயும் எழுதி சைன் வைத்து தர முடியாது. அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுடைய அன்பு, அல்லாஹ்வுடைய பரக்கத் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் நடக்காது. ஒரு பிள்ளையை பெத்தெடுத்து நல்லபடியாக வளர்த்ததுக்கு பிறகும், எல்லா எந்த குறையும் இல்லாமல் வளர்த்ததுக்கு பிறகும் பெத்தெடுத்த தாய் தகப்பனுக்கு துரோகம் செய்கிற பிள்ளைகளை நாங்கள் பார்க்கிறோம். இன்னைக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி எழுபத்தி மூணு வயசு வாப்பா, அவரை கொண்டு போய் ஆறு மாசமா நாய்க்குட்டில் அடைச்சிட்டா. ஒரு பொம்பளை புள்ள, ஆம்பளை புள்ள கூட இல்லை, மூன்று நாய்க்குட்டிகளை வீட்டில் உலாவட வச்சிருக்கிறார். பிடிச்சி கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுகிற நேரம் அந்த பெண் சொல்றா, எங்க வாப்பாவை ஏன் ஆறு மாசமா நாய்க்கூட்டில் வச்சேன்னு தெரியுமா? அவர் ஆங்காங்கே சிறுநீர் கழிக்கிறாரு, வீடு அசுத்தமாகுது, அதனால ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பத்திரிகையில் அந்த போட்டோ எடுத்து போட்டு காட்டிருந்தாங்க. ஆறு மாத காலமாக ஒரு பெண் பிள்ளை, ஒரு பெண் தன்னுடைய தகப்பனை நாய்க்கூட்டில் போட்டு வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த பெண் பிள்ளை கிடைத்த உடனே அந்த தகப்பன் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பார், அவளை வளர்ப்பதற்காக எவ்வளவு முயற்சி எடுத்திருப்பார். ஆனால் கடைசியில் என்ன ஆச்சு? சொந்த தகப்பனை கொண்டு போய் அந்த மாதிரி வச்சிருக்கிறார்கள் என்றால் ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு தெளிவா வழங்குது, நாங்க என்ன கஷ்டப்பட்டு வளர்த்தாலும் அல்லாஹ் எதை எப்படி விதித்திருக்கிறானோ அதுதான் நடக்கும் என்று உங்களுக்கு புரிகிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உங்களுக்கு சொல்லுகிறேன் கேளுங்கள். நாம் எந்த காரியத்தை செய்தாலும் எதை செய்தாலும் ஒரு விஷயத்தை மட்டும் நாம தெளிவா புரியணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக தெளிவாக சொல்கிறான், இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் சகல ஆற்றலும் பெற்றவன், நீங்கள் தெரியாதவர்கள். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். அல்லாஹ் அறிந்தவன், நீங்கள் அறியாதவர்கள் அல்லாஹ் சொல்கிறான். நீங்க நினைப்பீங்க, காலையிலிருந்து மாலை வரைக்கும் சேகரித்த எல்லா சொத்தையும் கொண்டு போய் உங்க குழந்தைக்காக செலவழிச்சிருப்பீங்க. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், வீட்டில் உள்ள எல்லா சொத்தையும் எழுதுங்க, பேனாவை கூட விட்டுறாதீங்க, சகல சொத்தையும் பட்டியல் போடுங்க. உங்கள்கிட்ட உள்ள எல்லா சொத்தையும் பட்டியல் போட்டு கணக்கு போட்டு பாருங்க எவ்வளவு பொறுமதி. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதாவது இஸ்லாம் நம்மளை எச்சரிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் பெற்றார்களுடைய விஷயம் என்பதை நான் சொன்னேன். அந்த வகையில் இன்றைய நிகழ்வுகளை நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் அதிபயங்கரமான ஒரு யுகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம எல்லாருக்கும் ஒரு கவலை இருக்கும், எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். நாம் பெத்தெடுத்த பிள்ளைகள், நாம் பாசமாக ஊட்டி வளர்த்த பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் நமக்கு பயனளிப்பார்களா இல்லையா என்ற கவலை நம் அனைவருக்கும் இருக்கும். இந்த உலகத்தில் ஒரு குழந்தையை எடுத்து வளர்த்து காலாக்குற நேரம் ஒரு தாயின் தகப்பன்னு நிறைய கஷ்டப்படுவாங்க. நான் சொல்லிட்டு வந்த விஷயம் என்னன்னா, நீங்க காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் சம்பாதித்த சேகரித்த எல்லா சொத்தையும் பட்டியல் போடுங்க, ஒரு பேனாவை கூட விட்டுறாதீங்க. வீட்டில் உள்ள எல்லா சொத்தையும் பட்டியல் போட்டு அது எத்தனை லட்சம் எத்தனை கோடி என்று கணக்கு போட்டு எழுதி இந்த பக்கமா திரும்பி பாருங்க, உங்களுடைய பிள்ளைகள் இருக்கும். எல்லா சொத்தையும் விட உங்க பிள்ளை உங்களுக்கு பெருமதியா இல்ல பிள்ளைகளை விட இந்த சொத்து பெருமதியான்னு கேட்டா எந்த தாயும் எந்த தகப்பனும் தன்னுடைய பிள்ளைதான் பெருமதி என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு எல்லா வேலைகளும் பிள்ளைகளுக்காக உங்க எல்லா சொத்தையும் நீங்க இழக்க கூட தயாரா இருப்பீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே பாருங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்லுகிறானோ அந்த செயல்பாடுகளை நாம் மீறினால் அதே பிள்ளைகள் நமக்கு எதிரிகளாக மாறிடுவார்கள். அல்லாஹ் அப்படி மாத்தி விட்டுருவான். அத்தனையும் புரிந்தவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே கவனமா பாருங்க. அதாவது இந்த பிள்ளைகளை நீங்கள் ஊட்டி வளர்த்த பிறகு நீங்கள் யா உங்கள் யாருக்காவது எழுதி தர முடியுமா, என் பிள்ளை என்ன நல்லா பார்க்குமென்று? மாளிகாவத்தில் ஒரு தாய் வந்து கையை காட்டுறா, சார் கொஞ்சம் பாருங்க, எனக்கு புரியலை, நான் என்னன்னு கேட்கிறேன். அந்த அம்மா சொல்றாங்க, உம்மா என் கை தேஞ்சு போச்சுன்றாங்க. ஏம்மா கேட்ட உடனே அவங்க சோக கதையை ஆரம்பிக்கிறாங்க. திடீரென்று ஒரு நாள் எங்க மகன் சின்னது, எங்கட பேரு திடீரென்று மௌத்தா போயிட்டார். ஆக்சிடென்ட்கள் சொல்லிட்டு வராது. அந்த மாதிரி நேரத்தில் என்னால் ஒன்றும் புரியலை. போனவர் திரும்பி வரவில்லை என்றால் நான் இதை எதிர்பார்த்தே இருக்கல. ஆனா எங்க மகன் கெட்டிக்காரன், படிப்புல நல்ல கெட்டிக்காரன், எனக்கு ஒன்றும் செய்ய முடியல. நேற்று சூரியன் உதிக்கிற நேரம் குடும்பமாக வாழ்ந்தார்கள், தாய் தகப்பன் பிள்ளை. இன்று சூரியன் உதிக்கிற நேரம் தகப்பன் உலகத்தில் இல்லை, தாய்க்கு பேர் விதவை, பிள்ளைக்கு பேர் அனாதை. அல்லாஹ் விதவைகளுக்கு அனாதைகளுக்கு அருள் புரியணும். அவ பேச தொடங்குறான், என்னால் என் பிள்ளைய படிக்க வைக்கணும், எனக்கு ஒண்ணுமே புரியல, என் மானம் மரியாதை எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சேன். வீடு வீடாக போய் தட்டினேன். தட்டி உடுப்படவை இருந்தா தாங்க, நான் துவைச்சு போடுறேன்னு சொன்னேன். என் பிள்ளைய உருவாக்கினேன். நான் நினைச்ச மாதிரியே படிச்சான், நல்லா படிச்சுட்டு வந்தான். சார்ட்டட் படிக்கணும்னு சொன்னான். நான் எல்லா புறத்திலிருந்து என்னால் முடியுமான அளவுக்கு சல்லி சேகரிச்சேன். எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்து என் மகன் கையில் ஒப்படைச்சேன். இன்றைக்கு வீட்டில் வர்றான், ஃப்ரெண்ட்ஸோட வர்றான். வரப்போக்கில் என்ன உம்மா நீங்க வெளியே வராதீங்கன்றான். அவனுக்கு என்ன உம்மான்னு சொல்ல வெக்கமாம், என்ன வேலைக்காரி மாதிரி நடத்துறாண்டு தேம்பி தேம்பி அழுகிற தாய்மார்கள் உண்டு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விதித்த சட்டம் என்ன? வலா தகுல்லஹுமா உஃபின், அவர்கள் விஷயத்தில் சீ என்று சொல்வதற்கு உனக்கு அனுமதி இல்லை என்றான். உண்மையாக சொல்ல போனா வார்த்தைக்கு இவ்வளவு பெரிய பலம் இருக்கிறதா என்பது சிந்தித்து உங்களுக்கு புரியும். ஒரு மனிதனை படுக்க வைக்கிறதை எழுப்பாற்றுறதும் வார்த்தைகள். மண்ணையால அடிச்சா கூட அது சோகமாயிரும். ஒரு மகன் வந்து வாப்பாவை பார்த்து, நீங்க எல்லாம் ஒரு வாப்பா, நீங்க எல்லாம் எங்களை வளர்த்தீங்க சீ என்று சொன்னா அந்த வாப்பா நெஞ்ச பிடிச்சிட்டு ஒரு வருஷத்துக்கு அழுவார். ஒரு தாய் கண்ணீர் வடித்து கொண்டே இருப்பாங்க. ஒரு புள்ள தன்னுடைய தாயை பார்த்து, நீ உங்களை மாதிரி ஒரு தாய் கிடைக்க நான் கொடுத்து வைக்கணும், எவ்வளவெல்லாம் நீங்க பாடுபட்டீங்க, எங்களை வளர்த்தீங்க உம்மா, எனக்கு பிறகுதான் நான் உங்களுக்கு பிறகுதான் மற்ற எல்லா விஷயத்தையும் நான் பார்ப்பேன்னு சொன்னா அந்த தாய் வாய் விட்டு சிரிப்பதற்கு அந்த ஒரு வார்த்தை போதும். ஒரு வார்த்தை ஒரு மனிதனை அழிச்சிரும், இன்னொரு வார்த்தை ஒரு மனிதனை வாழ வைக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் எதை எச்சரிக்கிறான் தெரியுமா? உன் தாய் விஷயத்தில் நீ பெருசா ஒண்ணும் சொல்லாது, சீ இப்படி என்று சொன்னால் அது எவ்வளவு பாதிக்கப்படும் அவளை. வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை விரட்டாதீங்க. வ கவுல வ குல்லஹுமா கவுலன் கரீமா, சங்கையான வார்த்தைகள். ஏன் இப்படி சொல்லணும்? சும்மாவே சங்கையா தான் பேசுவாங்க. ஏன்? எரிச்சல் வர்ற மாதிரி ஒரு சூழல் உருவாகும், விரட்டுற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வரும். அங்க மலைச்சலம், இங்க பிரச்சனை, நாலு வார்த்தை புரியாமல் எல்லாம் நடக்க ஆரம்பிப்பாங்க. வயது முதிகிற நேரம் அல்லாஹ் என்னையும் உங்களையும் அந்த நிலைமையிலிருந்து பாதுகாக்கணும். அல்லாஹ் என்னை அந்த மாதிரியான நிலைமை வரும் முன்னாடி என்னுடைய உயிரை எடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், ஒரு பிள்ளை, சின்ன பிள்ளை எப்படி நடக்குமோ அந்த சைக்கிள் அப்படியே மாறி திடகாத்திரமாக இளமை பருவத்தை அடைந்து வர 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 சின்ன பிள்ளையாக ஒருவர் மாறிக்கொண்டு போவார். சின்னத்தில் எப்படி கைகளை மடக்கி தூங்குவார்களோ வயோதிப நிலைமை அடைகிற நேரம் கால்கள் கைகள் மடக்கி தூங்குவார்கள். சிறுநீர் எப்படி சின்ன பிள்ளைகள் கழிப்பார்களோ வயது முதிகிற நேரம், உலகத்தை விட்டு போகிற நேரம் தன்னை அறியாமலே தான் படுத்த இடத்தில் சிறுநீர் கழிப்பார்கள். மிக பெரும் சக்தி உள்ள இளைஞர்கள் கூட வயோதிப நிலைமை அடைகிற நேரம் அவர்களால் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலைமை உருவாகும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த நேரம் பிள்ளைகளுக்கு அல்லாஹ் எச்சரிக்கிறான், கவனமாக நடந்து கொள், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பயந்து கொள், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காது. சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை சொல்கிறான், வபில் வாலிதைனி இஹ்சானா, உன் தாய் தகப்பன் விஷயத்தில் நலமாக நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைக்கு உலக நிலைமை எப்படி இருக்கிறது? சில தாய்மார்களோட போய் பேசினா சிரிச்சு பேசுவாங்க. எங்கம்மா புள்ள? ஆஸ்திரேலியால, யூகேல. அரை மணித்தியாலம் உட்கார்ந்து பேசுங்க, மழை மழை என்று கண்ணீர் வடியும். ஏம்மா ஒரு போன் போட்டு சாப்பிட்டீங்களான்னு கேட்டானா எனக்கு அப்படி இடுப்பு வருத்தம், எனக்கு மருந்தெடுத்து தர ஆள் இல்லைன்னுவாங்க. எங்க ஊர்ல ஒரு முதியோர் இல்லம், கிறிஸ்டியன் தான், முஸ்லீம் இல்லை. நான் போய் பார்க்கிற நேரம் அதுல ஒரு தாய், நான் கேட்டேன், உங்க உம்மா உங்க புள்ள எங்கம்மா? முதியோர் இல்லத்தை நடத்துறாங்க கிறிஸ்டியன் மாபோலையில, உங்க புள்ள எங்கம்மான்னு கேட்கிறேன். அந்த அம்மா சொல்றா, நான் நினைச்ச கோவமா கட்டுமையா ஏசுவாண்டு, ஏனண்டா அவங்க புள்ள ஆஸ்திரேலியாலயாம். அந்த அம்மாக்கு நல்ல புத்தி. அவ சொல்றா, வயோதி நிலைமை அடைஞ்சாலும் என் மகன் ஆஸ்திரேலியால, என் பேரன் பேத்தி ஆஸ்திரேலியால, என் மருமகன் ஆஸ்திரேலியால. எந்த தாயாவது வளர்த்த புள்ள கோடீஸ்வரனா இருக்கிற நேரம் தன்னை இன்னொரு ஆளுக்கு பராமரிப்பதற்கு கொடுத்திருந்தா கோவப்பட்டு கத்தி ஆக்ரோஷமா பேசுவான்னு நினைச்சேன். அன்றைக்கு நான் புரிஞ்சேன், தாய் என்பவள் எப்படிப்பட்ட மனதுடையவர் என்று. அந்த அம்மாவுடைய கண்ணால கண்ணீர் ஓடிச்சு. அவ என்ன கேட்டா தெரியுமா? தம்பி, எனக்கு என் மகனை ஒரே ஒரு வாட்டி பேசுவதற்கு கிடைக்குமா? என் கண்களால பார்க்கணும், அவன் கையை தொடணும், அவனோட ஒரு வாட்டி பேசின போற என் கண்ணு பூட்டினா பரவாயில்லை. ஒரு தாய் அப்பாயின்மெண்ட் கேட்கிறா.
எதுக்கு கேட்கிறா? பெத்தெடுத்த பிள்ளையோடையே மாதங்கள் கழித்து பால் குடித்து அந்த முதல் ரெண்டு மாதங்கள் குழந்தைக்கு விட்டு வெளியே போக இயலாத ஒரு சிச்சுவேஷன். தன்னுடைய ஆசா பாசங்கள் எல்லாம் ஒதுக்கி வைத்து குழந்தைக்காக வேண்டி ராத்திரி ரெண்டரை மணிக்கு அழுகிற நேரம் பால் கொடுத்த தாய் மறுபடி மூன்றரை மணிக்கு தலையை வச்சு தூங்க பாப்பா, மறுபடி சிறு சிரண்டு அழுகும். ஒரு தாய் இத்தனை எல்லாம் செய்த பிறகு, அவ்வளவு வேலைகள் செய்த பிறகு ஒரு பிள்ளையை கடைசி மூமெண்ட்ல என்னோட பேச வேண்டும், என்னோட பேசுமா, எல்லா பகையும் மறந்து என் பிள்ளை என்ன நோவிச்சாலும் பரவாயில்லை என்று சொல்லி கடைசி வாட்டி என் பிள்ளைய ஒரு தடவை பார்க்கணும் என்று துடிக்கிறாவே. இந்த எச்சரிக்கை இன்றைக்கு உலகம் மறந்து வாழுகிறது. அமெரிக்காவில் சர்வ சாதாரணம் பெத்தெடுத்த தாய்மார்களுக்கு ஒரு நாள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, மதர்ஸ் டே. அந்த மதர்ஸ் டேல என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு பூ, ஒரு சாக்லேட் கொண்டு போய் உம்மா கையில கொடுத்தா காட் பிளஸ் my son அந்த உம்மா சொல்லுவாங்க. பிள்ளை உம்மாக்கு, அதாவது காட் பிளஸ் my மாம் மகன் சொல்லுவார். பெத்தெடுத்த தாய்க்கு ஒரு நாள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, திருமறை குர்ஆனோடு நாம் வாழாவிட்டால், இஸ்லாமிய மார்க்கத்தோடு நாம் வாழாவிட்டால் அதிபயங்கரமான ஒரு நிலைமை எனக்கும் உங்களுக்கும் சந்திக்க வேண்டி நேரிடும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த சபையில் உள்ளவர்கள் ஒரு சிந்தனையோட வாழுங்க. நீங்க எவ்வளவு பாசமா வளர்த்தாலும், எவ்வளவு அரவணைத்து வளர்த்தாலும், எவ்வளவு அன்பா வளர்த்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன திட்டம் போட்டிருக்கான்னு யாருக்கும் தெரியாது. Psychology முழுக்க படிச்சு கரைச்சு குடிச்சு குழந்தைகளை கட்டுப்படுத்துற கலைகள் எல்லாம் படித்ததுக்காக வேண்டி ஒரு நாளும் ஒருவருக்கு சொல்ல இயலாது என் புள்ளை இந்த நிலைமையில் எப்படி என்னை பார்ப்பார் என்று. ஏன் தெரியுமா? நடக்குவதற்கு, அதாவது நடக்கக்கூடிய, இப்படி சொல்லுவோமே, சாதாரணமா ஒரு வாப்பா பத்தாயிரம் ரூபாய் வீட்டுக்கு கொண்டு போறாரு, மாச சம்பளமே பத்து தான். வீட்டுக்கு கொண்டு போனா income ten thousand, expense ten தௌசண்ட்க்கு எல்லாம் வச்சிருப்பான். அவர் செலவெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா பத்து வந்துடும். அடுத்த வீட்டை பார்க்கிறாரு, லட்ச லட்சமா சம்பாதிச்சுட்டு வாரான். அவர் காசு அந்த பிள்ளைகள் சொகுசு அனுபவிக்கிற மாதிரி நம்ம பிள்ளை சொகுசு அனுபவிக்கணுமே. லஞ்சம், ஊழல், குற்றம் எல்லாம் செஞ்சு ஒரு பத்து லட்சத்தை கொண்டு போய் கொடுக்கிறாரு. அல்லாஹ் விடுவானா? அல்லாஹ் விடுவானா? பத்து லட்சத்தை வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்தா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பத்தாயிரம் சம்பாதித்தவருக்கு பத்தாயிரம் செலவு வைத்த அல்லாஹ் பத்து லட்சத்தோட வீட்டுக்கு போகிற நேரம் பொண்டாட்டி கிட்னி ஃபெயிலியர், பிள்ளைகள் எல்லாம் அழுந்துட்டு இருக்கும். உன் பத்து லட்சத்தை கொண்டு போய் கொட்டாங்க, கிட்னியை ரிப்பேர் பண்ண கூடு, கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன், இன்னொரு கிட்னியை கொண்டு வந்து சேரி அல்லாஹ் கேட்கிற மாதிரி இருக்கும். என் கண்களால் பார்த்தேன். ரெண்டாயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி ஆறுல கொழும்பு தாருசலாம் மாளிகாவத்தையில தாருசலாம் பாடசாலையில நான் ஒரு ப்ரொஜெக்ட் எடுத்தேன். ஏனண்டா கண்ணு முன்னாடி அந்த வேர்ல்டுக்குள்ள போய் துப்பாக்கியை தூக்கி சமூகம் அழிகிற நேரம் அல்லாஹ் எனக்கு ஒரு பாதுகாப்பு தந்தா. அந்த ஓயல் படிக்கிற பிள்ளைகள் அந்த ஸ்கூலுக்கு ப்ரொஜெக்ட் செய்து எப்படியாவது அடுத்த ஜெனரேஷன் அங்க விடாம பாதுகாப்பதற்காக நாம் முயற்சி எடுத்தோம். அப்ப எனக்கு படிக்கிறதுக்கு சில சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டுச்சு. எப்படி இந்த அண்டர்வேர்ல்ட் நுழைஞ்சிச்சு, எப்படி மாளிகாவத்துக்கு ஹெரோயின் சப்ளை பண்றாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த துரோகத்தை செஞ்சது யாரு? காஃபிர்கள் இல்ல, முஸ்லிம்கள். முப்பத்தி ஒரு வயது, அவருடைய பேரை சொல்ல நான் விரும்பவில்லை. அவருக்கு வயது முப்பத்தி ஒன்னு. அவர் இந்த உலகத்தை விட்டு போகிற நேரம் அண்டர்வேர்ல்டுக்கு மூல காரணி. அவருக்கு எங்க சமுதாயம் வச்ச பேர் ஹாஜியார். என்ன, மாளிகாவத்தில் ஒவ்வொரு வீட்டிலையும் புகுந்து கணவர்மார்களை இழுத்து அவன் கையில தூளை கொடுத்து பிள்ளைகள் எல்லாம் அனாதையாக்கினார். பெண்கள் எல்லாம் அழுதார்கள், கதறி கதறி அழுதார்கள். வாப்பா தூள்காரன், பிள்ளையெல்லாம் பிள்ளைகளுக்கு படிப்பு இல்லை, உம்மா தேம்பி தேம்பி அழுகிறா. பெரிய ஒரு சொசைட்டி கண்ணு முன்னாடி அழுகிற நேரம் அவர் வீட்டில் அரண்மனைகளை டைல் பிடிக்கணுமா, பிரம்மாண்டமான கோடிக்கணக்கான அவர் புதுக்கடை. அவர் முழு அண்டர்வேர்ல்டை இயக்கினார். அவரிடம் அவ்வளவு பணம் இருந்தது. ஹெரோயினை முழுக்க சப்ளை பண்ணினார். கண்களால் பார்த்தேன், ஒரு பொம்பளை புள்ளைய விரும்பினார். அந்த புள்ள மாளிகாவத்து, அவளுக்கு வயிறு பெரிதாக இருந்தது. தூக்கிட்டு போனார் குடும்பம் நடத்துவதற்காக. ஒரு கிழமைத்தான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முப்பத்தி ஒரு வயது நடு சந்தியில் அவருடைய உயிரை அல்லாஹ் எடுத்தான். அந்த அரண்மனையில் வாழுவதற்கு எந்த புள்ளையும் இல்லை. எதற்காக அரண்மனை கட்டினாரோ அந்த அரண்மனை ஏனென்று அவருக்கே தெரியல. அல்லாஹ் ஜனாசாவாக இந்த உலகத்தில் அப்புறப்படுத்தினான். ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் காசேலுக்கு போய் ஒரு பிராடோ வாங்குறாரு. வாங்கிறவர் நினைப்பார், இப்ப இதுக்கு பிறகு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இதுக்கு பிறகு சொகுசான பயணம் தான். திரும்பி வந்து பயணம் போவார். போகிற நேரம் ஆக்சிடென்ட் ஆகிருவார். வருகிற வழியில பிராடோட வருவார். பாதி கால் காணல, கா பாதி காலை வெட்டி எடுத்துருவாங்க ஆக்சிடென்டால. பிராடோ வாங்குறவர் நினைச்சிருப்பார், இந்த பிராடோ என் வாழ்க்கைக்கு பெரிய சொகுசை தருமண்டு. ஒரு கிழமை பதில் சொல்லும், பிராடோ அல்லாஹ் கொடுத்தது உன் காலில் பாதி எடுக்கப்பா, உன் காலை அல்லாட்ட குடு, பிராடோவா அல்லாஹ் தந்தான். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஒரு எட்டை எடுத்து வைத்தால் அல்லாஹ் எதை நாடிருக்கிறான் தெரியல. அதனால் குழந்தைகளை வளர்க்கிற நீங்கள் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக முதியோர் இல்லத்துல தாய்மார்களை கொண்டு போய் போடுறாங்க. ஒவ்வொரு இரவுகளும் அல்லாஹ்ட்ட கேளுங்க, யா அல்லாஹ், எங்கள் குழந்தைகள் எங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்துக்கு போடக்கூடாது, எங்களை கவனம் இல்லாமல் பார்க்க இயலாது பெரும் பாரமாக எங்களை பார்க்க கூடாது யா அல்லாஹ். உன்னிடம் மிக பெரும் மிக ரொம்ப தாழ்ந்து அல்லாஹ்விடம் இறங்கி கேளுங்க. அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான்.
பிள்ளைகளுக்கு என்ன துவா நீங்க சொல்லணும் தெரியுமா? ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்ப யானி சகீரா. யா அல்லாஹ், அந்த இருவருக்கும் நீ அருள் புரிய வேண்டும். எப்படி அருள் புரிய வேண்டும் தெரியுமா? எங்களுக்கு சின்ன வயதில் எப்படி எங்களை பார்த்தார்களோ அந்த மாதிரி அருள் புரிந்து விடு. உங்கள் பிள்ளைகளுக்கு பழக்கினீர்களா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சீ என்ற வார்த்தையை குர்ஆன் எதை எச்சரிக்கிறதோ அது வெறுமனே சீ என்ற வார்த்தையை மட்டுமில்ல, சின்ன பிள்ளைக்கு சொல்லிக் கொடுங்க. இன்றைக்கு உம்மாக்கு துவா கேட்டீங்களா? ரப்பனா ரப்பிர்ஹமுமா கமா ரப்பயானி சகீரான்னு கேட்டீங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உங்கள் குழந்தைகளை விட்டு செல்கிற நேரம் வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, அல் அதாவது தாய் தகப்பனுங்களுக்காக கரம் ஏந்தக்கூடிய ஒரு குழந்தையை விட்டு செல்லுங்க என்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்பொழுது சொல்லுகிறேன் கேளுங்க. எங்க நாட்டில் பல இடங்களில் ஜனாசா கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. பெத்தெடுத்த பிள்ளைக்கு தாய்க்கு தொழுவிக்க தெரியாதாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த மாதிரியான ஒரு சூழலில் நானும் நீங்களும் வாழுகிறோம். அதனால் குர்ஆன் எச்சரிக்கக்கூடிய அந்த வார்த்தையை திடீர் என்று சொல்லி குழந்தை மனசுல கொடுக்க இயலாது. சின்ன வயசுல இருந்து தாய் தகப்பனுக்கு என்ன மாதிரியான வார்த்தைகள் பேச வேண்டும் என்பதை சொல்லுங்கள். இல்லை என்றால் இன்றைக்கு மாற்று மத அன்பர்களே, கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் அஞ்சு பிள்ளைகளை பெத்தெடுத்த உம்மா அஞ்சு பேரையும் பார்த்திருப்பாங்க. அஞ்சு பேராலே ஒரு உம்மாவை பார்க்க இயலாதாம். கைமாறி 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 போய் உண்மையாக சொல்ல போனால் நம்ம சமூகம் கொஞ்சம் பரவாயில்லை. டிரெக்டா எல்டர்ஸ் ஹோம், முதியோர் இல்லம், செத்துட்டாங்களா டிரெக்டா ஃபியூனரல் ஹோம் அப்படியே கொண்டு வந்து மல்ஷாலாவில் வைப்பாங்க. ஃபியூனரல் ஹோம் வச்சு சபத்தை முடிச்சாச்சு. தாய் வீட்டுக்கு கூட இல்லை. சுபஹானல்லாஹ், காட்டு மிராண்டித்தனமான ஒரு யுகத்தில் நானும் நீங்கள் வாழுகிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த இரவுகள் அந்த மாதிரி அல்லாஹ்விடம் கேட்க வேண்டிய இரவுகள். நமக்கெல்லாம் மிக விருப்பமான நம்முடைய குழந்தை நமக்கு எதிராக அப்படி பேசக்கூடாது என்று நானும் நீங்களும் விரும்பினால் அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுடைய பரக்கத், அல்லாஹ்வுடைய ரஹமத் இல்லாமல் எங்கள் குழந்தையை எங்களுக்கு வளர்க்க முடியாது என்ற சிந்தனை ஆழமாக மனசில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அன்பார்ந்தவர்களே.